அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Raihan's Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அதிக ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு breakfast recipe தாங்க வந்து பார்க்க போகிறோம். adai dosa எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து இன்றைக்கி ஒரு combo ரெசிபியுங்க. அடை தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நமக்கு ஒரு பூண்டு சட்னியும் வந்து செய்ய போகிறோம். வாங்க இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். adai dosa செய்கிறதுக்கு நம்ம அரிசி பருப்பு எல்லாமே வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ரேசன் புழுங்கல் அரிசி வந்து எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே வந்து நம்ம எல்லா பொருளையும் அளந்து எடுத்துக்கிறணும். இப்போ அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு வந்து சிறுபருப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சிறுபருப்புக்கு பதிலாக பச்சை பயிறு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வந்து கால் கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகா வந்து நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிக்சி ஜாரில் தாங்க வந்து அரைக்க போகிறேன். நீங்கள் நிறையா இருக்குது அப்படின்னா கிரைண்டரில் கூட வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்போடு ஊற வச்சுருந்த காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து சேர்த்துருக்கேங்க. நமக்கு பருப்பு அதிகம் சேர்க்குறோங்கிறனால பூண்டை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டாக கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பருப்போடு சேர்ந்து அரைக்கும் போது ஒழுங்காக அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம இப்போ வந்து பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பை பாதி அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் ரெண்டு முறை நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாலாம் அரைக்கணும்னு இல்லை, அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க, நைஸாவெலாம் அரைக்க வேணாம். நமக்கு எப்போவுமே adai dosa வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மீதம் இருந்த அரிசியுமே வந்து அரைச்சி இதில் வந்து நான் மொத்தமாக சேர்த்துக்கிறேங்க. மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் போல் தண்ணியுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதில் நம்ம நிறைய பருப்பு வகைகள்லாம் சேர்த்துருக்கிறதுனால பூண்டும் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வாய்வு தொல்லைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. அதனால் பூண்டும் பெருங்காயத்தூளும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்ந்து நல்லா கலந்து எடுத்துட்டு இப்போ இதில் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. கூடவே வந்து கொத்தமல்லி தழைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தழைகளுக்கு பதிலாக நீங்கள் முருங்கை இலை இருந்துச்சு அப்படின்னா அது கூட வந்து சேர்த்துக்கலாம். அது இன்னுமே வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துடலாம். நமக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து adai dosa ஊற்றிக்கலாம்.
சூடான தோசைக்கல்லை வந்து இப்போ நம்ம வந்து அடமாவை ஊற்றிக்கலாமுங்க. அடை மாதிரி நான் வந்து நான் சிறுசாகவே நான் சுடுறேன். இல்லை உங்களுக்கு தோசை மாதிரி நல்லா பெருசாக பரத்தி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். மாவு நல்லாவே பரத்த வரும். இப்போ இதில் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்து மூடி வச்சு நம்ம வந்து சுட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு ஒரு சைடு வெந்துடும். நம்ம அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இடையில இடையில வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வேணும் அப்படின்னா இப்போவுமே நெய் எண்ணெய் சுட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது போல் மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் வந்து நம்ம சுட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த adai dosa வந்து காலையில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டீங்க அப்படின்னாலே வயிறு நல்லா ஃபில் ஆகிடுங்க. நிறைய அதிகமாக பருப்புகள் சேர்த்துருக்கிறதுனால அதிக ப்ரோட்டீன் ரிச்சான நமக்கு ஃபுட்டும் கூடுங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கு பிறகு நான் இப்போ எடுத்துக்கிறேன். இந்த அடை தோசைக்கு வந்து ஒரு காரசாரமான வந்து ஒரு பூண்டு சட்னி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இது கரெக்டாக மெஷர்மெண்ட்டில் சொல்லணும்னா ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதோட ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாயும் வந்து சேர்த்துருக்கேங்க. எங்களுக்கு இந்த அளவுக்கு காரம் போதுமானது. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நமக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு வந்து புளி சேர்த்துக்கிறேங்க. புளி வந்து நீங்கள் சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ஒரு சின்ன தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த அளவுக்கு நம்ம பூண்டு நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிறணும். இப்போ இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆற விட்டு ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் முதல்ல சேர்க்காம முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையே நம்ம தொட்டு சாப்பிட்டாலுமே வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். பூண்டு வதக்குனா அதே பேனை சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வந்து கடுகு உளுந்து பருப்பு சேர்த்து அது நல்லா வெடிச்சதுக்கு பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாமுங்க. மிக்சி ஜாரை கழுவிட்டு அதையுமே வந்து கொஞ்சம் போல் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க தேவையில்ல. இந்த சட்னிக்கு இது வரைக்கும் நம்ம வந்து உப்பு சேர்க்கலைங்க. அதனால் இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து chutney தண்ணி எல்லாமே நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க கலக்கிற வரைக்கும். அதுக்கு பிறகு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா நமக்கு பூண்டு சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா முட்டை கொதி மாதிரி நல்லா நல்லா கொதிச்சு கொதிச்சு வரணும். நமக்கு அப்போ தான் நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், எடுத்து பார்த்தோன்னா ரொம்பவே வந்து சூப்பராக நமக்கு பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த chutney வந்து இட்லி தோசைக்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அடை தோசைக்கெல்லாம் சொல்லவே வேணாங்க. ரொம்பவே வந்து பர்ஃபெக்டான chutney.
இந்த பூண்டு சட்னியோட நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியுமே வந்து வச்சுருக்கேங்க. அடை தோசைக்கு வந்து பூண்டு சட்னி, தேங்காய் சட்னி, இஞ்சி சட்னி எல்லாம் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். எந்த சட்னி கூட சாப்பிட்டாலுமே வந்து அடை தோசை ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அடை தோசை இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து அடை தோசையும் பூண்டு சட்னியும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் அடை தோசையை பூண்டு சட்னியோடு வந்து தொட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறேங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையிலேயே வந்து டேஸ்ட்டு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த காம்போ ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை நம்மளோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு புது ரெசிபியோடு நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.